Thinakkural பத்திரிகையின் தொழிலாளர்கள் அனைவரும் தினக்குரல் முகாமைத்துவத்தினால் இன்று அலுவலகத்தை விட்டு வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். அவர் இன்று முதல் அலுவலகத்தின் ஊழியர்கள் அல்ல என்று முகாமைத்துவம் அறிவித்திருக்கின்றது. இதற்கிடையே இது தொடர்பாக தொழில் திணைக்களத்தில் ஏற்கனவே முறைப்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் தொழில் திணைக்களத்திற்கு வந்து தினக்குரல் முகாமைத்துவமும் தினக்குரல் ஊழியர்களும் மற்றும் ஊடக அமைப்புகளின் பிரதிநிதிகளும் விளக்கம் அளிக்க வேண்டும் என்று கோரப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் இன்று பத்து மணிக்கு தொழில் திணைக்களத்துக்கு சென்று தினக்குரல் ஊடகவியலாளர்களும் மற்றும் ஊடக அமைப்புகளின் பிரதிநிதிகளும் மற்றும் சிலரும் வந்து வாக்குமூலங்களை வழங்கியிருந்தார்கள் தொழில் திணைக்கள உதவி ஆணையாளரிடம். அப்போது திணைக்கள முகாமைத்துவம் வரவில்லை. இதன் காரணமாக தொழில் திணைக்கள உதவி ஆணையாளர் தொலைபேசியில் திணைக்கள முகாமைத்துவத்துடன் தொடர்பு கொண்டு இது தொடர்பாக பேசியிருந்தார். அந்த வேளை அவர்கள் சொன்ன நியாயப்பாட்டை தொழில் திணைக்கள உதவி ஆணையாளர் ஏற்றுக்கொள்ளவில்லை. திணைக்கள ஊழியர்கள் சார்பாக நியாயம் இருக்கின்றது என்பதனால் நேரடியாக வந்து விளக்கம் தருமாறு கோரியிருந்தார். இதனால் நாளைய தினம் பத்து மணிக்கு வருமாறு அறிவித்தல் அறிவித்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. இதனால் நாளைய தினம் அவர்கள் வந்து விளக்கம் அளிக்க வேண்டும். அதேவேளை திணைக்கள ஊழியர்களும் மற்றும் தொழிற்சங்க குறிப்பாக ஊடக பிரதிநிதிகளும் வர வேண்டும் என்று கேட்கப்பட்டிருக்கிறது. இதன் பிரகாரம் நாளை அங்கு சென்று செல்லுகின்ற பொழுது இந்த விசாரணை இடம்பெற இருக்கின்றது. அதன் பின்னர் தான் நிலைமை தெரிய வரும். எவராயினும் திணைக்கள ஊழியர்கள் பாதிக்கப்பட்டிருப்பது தொடர்பாக ஊடக அமைப்புகள் கவலை கொண்டிருக்கின்றன. திணைக்கள முகாமைத்துவம் தங்களுடைய பங்குகளை விற்பனை செய்தமை தொடர்பாக ஏற்கனவே பல விமர்சனங்கள் எழுந்திருக்கின்ற நிலையில் திணைக்கள முகாமைத்துவம் இந்த பிரச்சனையை சுமூகமாக பேசி தீர்க்க வேண்டும் என்ற கருத்தும் சொல்லப்படுகின்றது. எவராயினும் திணைக்கள முகாமைத்துவம் தங்கள் சார்பான சட்டங்களையும் நியாயப்படுத்தி வருகின்றது தொடர்ந்தும் என்று ஊடக அமைப்புகள் கூறி வருகின்றன.